எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கும் வைகாசி விசாகத்திற்கும் உள்ள தொடர்பு பற்றிய புராண கதையை பார்க்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். vaikasivisagam என்பது முருகப்பெருமானுக்கே உரிய தனித்துவமான சிறப்பு மிகுந்த நாள். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உரிய விழாக்களாக பல விழாக்கள் சொல்லப்பட்டாலும் அதில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள்னா அது வைகாசி விசாக திருநாள் தான். கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய என்று கந்த புராணத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியார் குறிப்பிட்டது போல உலக மக்களை காப்பதற்காக murugan அவதரித்த திருநாள் தான் இந்த வைகாசி விசாக திருநாள். கொதிக்கும் கோடை காலத்தின் முடிவாகவும் வசந்த காலத்தின் ஆரம்பமாகவும் கொண்டாடப்படுறதுனால வைகாசி விசாக பெருவிழாவிற்கு வசந்த விழா என்று இன்னொரு பெயரும் கூட உண்டு. முருகப்பெருமான் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை வாட்டும் துன்பங்களை போக்கி வசந்தத்தை தரும் கடவுள்ங்கிறதுனால vaikasivisagam முருகனுக்கே உரிய விழாவாகவும் மாறியும் போனது. இது உண்மை என்று சொல்வதைப் போலவே திருச்செந்தூரில் வைகாசி விசாக பெருவிழாவின் பொழுது முருகப்பெருமான் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி நமக்கு காட்சியும் தருவாரு. திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கும் வைகாசி விசாகத்திற்கும் அப்படி என்ன தொடர்பு இருக்கு என்பதை நாம இந்த பதிவில் பார்க்கலாம். vaikasivisagam முருகப்பெருமானுக்கு உரிய நாளாக உலகம் முழுவதிலும் உள்ள பக்தர்களால் சிறப்பாக கொண்டாடப்படும். முருகப்பெருமான் அவதரித்த தினம்தான் vaikasivisagam என்பது எல்லோருக்கும் தெரியும். வைகாசி மாத பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் இணையும் நாளிலேயே முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றி கண்ணில் இருந்து அவதாரம் எடுத்ததாக புராணங்கள் சொல்லுது. முருகப்பெருமானின் அவதார நோக்கமே தீமைகளை அழித்து நன்மைகளை காக்க வேண்டும் என்பதுதான். உலகம் முழுவதும் பல இடங்களில் முருகப்பெருமான் கோவில் கொண்டிருந்தாலும் திருச்செந்தூர் தலைமை வைகாசி விசாகத்திற்குரிய தலமாக சொல்லப்படுது. இதற்கு புராண கதை ஒன்றும் சொல்லப்பட்டிருக்கு. புராண கதைகளின்படி பராசர முனிவர் என்ற ஒரு முனிவர் வாழ்ந்தாராம். அவருக்கு ஆறு பிள்ளைகள் இருந்தாங்களாம். இவங்க மிகவும் குறும்புக்காரர்களாக இருந்தாங்களாம். இவங்க ஆறு பேரும் ஒரு முறை ஆற்றில் குளிக்க சென்ற பொழுது அங்குள்ள நீரை அசுத்தம் செய்து விளையாடிக்கிட்டும் இருந்தாங்களாம். இதனால ஆற்றில் இருந்த மீன்கள், தவளைகள் உள்ளிட்ட உயிரினங்கள் பெரும் துன்பத்திற்கும் ஆளானதாம். ஆனா அவர்கள் தங்களின் செயலை நிறுத்தாமல் தொடர்ந்து ஆற்று நீரை அசுத்தம் செய்யும் வேலையையும் செய்தாங்களாம். இதனை அறிந்த பராசர முனிவர், ஆறு என்பது சிவபெருமானுக்கு சமமானது, அதனால இங்கு இப்படி அசுத்தம் செய்வது தவறு, ஆற்றினை எப்பொழுதும் மரியாதையோடு வணங்கி பராமரிக்கணும்னு தனது மகன்களுக்கு அறிவுரையும் சொன்னாராம். ஆனா அந்த குழந்தைகள் அதை கேட்கவும் இல்லையாம். மகன்களின் இந்த செயலால் கடும் கோபம் அடைந்த பராசர முனிவர் தனது பிள்ளைகளை மீன்களாக போகும்படி சாபமும் கொடுத்தாராம். அதற்கு பிறகு ஆறு குழந்தைகளும் தங்களுடைய தவறை உணர்ந்து மீன்களாக இருந்த அந்த ஆற்றிலிருந்தே சாப விமோசனம் என்ன என்று கேட்டார்களாம் தந்தையிடம். அதற்கு பராசர முனிவரோ பார்வதி தேவியின் கருணையால் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் என்று சொல்லிட்டு போயிட்டாராம். அதற்கு பிறகு சிறிது காலம் ஆற்று நீரில் மீன்களாக அவர்கள் ஆறு பேரும் வாழ்ந்தும் வந்தார்களாம். ஒரு நாள் கைலாயத்தில் குழந்தையாக இருந்த முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி ஞானப்பால் ஊட்டி கொண்டிருந்தாளாம். அப்பொழுது முருகப்பெருமானின் வாயில் இருந்து சிந்திய ஒரு துளிப்பால் பூலோகத்தில் பராசர முனிவரின் மகன்கள் மீன்களாக வாழ்ந்த ஆற்றில் விழுந்ததாம். இதை சாப்பிட்ட ஆறு பேரும் முனிவர்களாக மாறி சிவனை பிரதிஷ்டை செய்து பூஜையும் செய்ய ஆரம்பித்தாங்களாம். இவர்கள் ஆறு பேரின் பூஜையில் மகிழ்ந்த ஈசன் திருச்செந்தூர் திருத்தலம் சென்று தவம் செய்தால் திரு காட்சி கிடைக்கும் என்று அசரீரியாக கட்டளையும் பிறப்பித்தாராம். அதன்படியே முனிவர்கள் ஆறு பேரும் திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு சென்று தவம் செய்ய ஆரம்பிச்சாங்களாம். ஒரு வைகாசி விசாக திருநாளில் முருகப்பெருமான் அவர்களுக்கு காட்சியும் கொடுத்து சிவபதம் அடையும் வரத்தையும் அருளி ஆட்கொண்டாராம். இந்த சம்பவத்தை நினைவு கூறும் விதமாக தான் இப்பொழுதும் திருச்செந்தூர் திருத்தலத்தில் பத்து நாட்கள் நடக்கும் வைகாசி விசாக பெருவிழாவின் பொழுது வசந்த மண்டபத்தில் ஒரு தண்ணீர் தொட்டியில் ஆறு மீன் பொம்மைகள் வைத்து அவர்களுக்கு முருகப்பெருமான் சாப விமோசனம் அளித்து ஆட்கொள்ளும் நிகழ்வும் நடத்தப்படுது. வைகாசி விசாக பெருவிழாவின் பொழுது நெருப்பில் இருந்து அவதாரம் எடுத்த முருகப்பெருமானின் திருமேனியை குளிர்விக்க பக்தர்கள் பலரும் பால் குடம் ஏந்தி வந்து பால் அபிஷேகம் செய்றாங்க. திருச்செந்தூர் திருத்தலத்தில் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் மட்டுமல்ல, கருவறையில் தண்ணீர் நிரப்பி ஆத்ம சாந்தி அபிஷேகமும் நடத்தப்படுது. வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து மனம் உருகி நாம வழிபாடு செய்தாலே முந்தைய பிறவிகளில் செய்த பாவ வினைகள் நீங்குவதோடு அந்த பாவ வினைகளால் இந்த பிறவியில் நாம் அனுபவிக்கும் துன்பங்களும் முழுமையாக நீங்கும் என்பதும் ஐதீகம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.